வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை, ஏப்ரல் 8. தலைப்பு: அலை இயக்கம். ஒரு வானொலி நிலையத்திலிருந்து ஒரு நிகழ்ச்சியை ஒலிபரப்புகிறார்கள். அது பாடல் என்று வைத்து கொள்ளுங்கள். அந்த பாடல் வெளியிலே போகும்போது அலையாகத்தான் போகும். அந்த அலையில் அந்த கருத்து வாசகமெல்லாம் அடங்கியிருக்கும். வழியில் இதை யாராவது கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. இல்லை, அலையில் இதையெல்லாம் தெரிந்து கொள்ள முடியுமா? முடியாது. ஆனால் இங்கே உள்ள கருவியில் மோதும் பொழுது, மோதி பிரதிபலிக்கும் பொழுது எந்தெந்த உச்சரிப்பு, எந்தெந்த கருத்து அங்கே சொன்னார்களோ அவை அனைத்தும் வெளிப்படும். இன்னொரு பாடல், அதை ஒருவர் ராகம் போட்டு பாடுகிறார் என்று வைத்து கொள்ளுங்கள். அந்த பாடல் இசையோடு கேட்கிறது. அதுபோல இன்னும் வேறு பல கருவிகளை வைத்து பாடினாலும் கூட அவ்வளவும் இந்த அலையில் போகும். வெறும் பேசும் அலைக்கும் இந்த அலைக்கும் ஒரு வித்தியாசமும் இருக்காது அங்கே. ஆனால் அது மோதி பிரதிபலிக்கக்கூடிய இடத்தில் அத்தனையும் வரும். அதேபோல் எந்த பொருளும் உலகத்தில் அதனதன் இடத்திலிருந்து ஒரு அலை வீசிக்கொண்டேதான் இருக்கிறது. ஏனென்றால் அந்த பொருள் எதனால் ஆக்கப்பட்டது என்றால் சக்தி துகள்களினால். ஒவ்வொரு ஆகாச துகளும் தன் வேகத்தில் சுழன்று கொண்டேதான் இருக்கிறது. ஆகையினால் அலை வீசிக்கொண்டேதான் இருக்கும். எந்த அலைக்கும் மோதுதல், பிரதிபலித்தல், சிதறுதல், ஊடுருவுதல், ஒன்றுடன் ஒன்று ஊடாடுதல் என்று ஐவகையான இயக்கங்கள் உண்டு. எத்தனையோ அலைகளை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அவற்றையெல்லாம் நல்லவைகளாக ஆக்கிக்கொண்டு நாம் நல்ல அலைகளை இயக்க வேண்டும். நலம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நன்மையே தான் செய்வேன் என்று எண்ணத்தை உறுதியாக வைத்து கொள்ள வேண்டும். அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.